Purananuru padal. அளிய தாமே ஆம்பல். பாடியவர்: ஒக்கூர் மாசாத்தனார். திணை: பொதுவியல். துறை: தாபதநிலை. அளிய தாமே சிறுவெள் ஆம்பல் இலையம் ஆகத் தழையா யினவே இனியே. பெருவளக் கொழுநன் மாய்ந்தெனப் பொழுது மறுத்து இன்னா வைகல் உண்ணும் அல்லி படும் புல் ஆயினவே. ஒரு நாளைக்கு ஒரு வேளை உணவு. அதுவும் பொழுது புலர்வதற்கு முன்னர் ஆம்பல் இலையில் உணவு. புல்லரிசி உணவு. ஆம்பல் இலையில் போட்டு உண்ணல். இது அவள் மேற்கொண்டிருந்த கைம்மை நோன்பு. ஆம்பல், அல்லி என்பன ஒன்றைக் குறிக்கும் இருவேறு சொற்கள். இவள் இளமையாக இருந்த காலத்தில் இந்த ஆம்பல் இலை இவளது காதலன் தொடுத்துத் தந்த தழையாடையாக இருந்தது. இப்போது பெருவளம் படைத்திருந்த கொழுநன் கணவன் இறந்து விட்டதால் வைகறைப் பொழுதில் பொழுது மறுத்து புல்லரிசிச் சோறு உண்ணும் கலமாக மாறிவிட்டது. அந்தோ! மிகவும் இரங்கத்தக்கது. விதவையான ஒரு பெண்ணின் துயரமான நிலையை இந்த உரை விவரிக்கிறது. இளமையில் காதலன் கட்டித் தந்த ஆம்பல் இலை ஆடையாக இருந்தது. ஆனால் கணவன் இறந்த பிறகு அதே ஆம்பல் இலை புல்லரிசிச் சோறு உண்ணும் உணவுக் கலமாக மாறிவிட்டது. கைம்மை நோன்பின் காரணமாக பொழுது புலரும் முன் ஒரு வேளை உணவு உண்ணும் அவலநிலைக்கு அவள் தள்ளப்பட்டாள். இது மிகவும் இரங்கத்தக்கது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.